அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்னன்னா இருக்கிற பிக் ஷாட்ஸை பார்த்து இறக்குறாங்க. அவங்களுக்கு வேட்பாளர் ஒருவேளை கிடைக்கலையா என்ன ஏதுன்னு தெரியல. தமிழிசை வந்து கவர்னரா போயிட்டாங்க. ஒரு கவர்னரா போனவங்க மறுபடியும் அரசியல்ல வருது ஒரு நல்ல மரபு, நல்ல வழிகாட்டுது கிடையாது. ரெண்டு தொகுதிக்கு இருந்தாங்க, கட்சியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு போட்டிருந்தாங்க. இப்ப என்னன்னா உடனே வந்து கட்சியில மறுபடியும் இணைஞ்சு மறுபடியும் தொகுதியில நிக்கிறாங்கன்னா அந்த தொகுதியில உழைத்தவர்களுக்கு என்ன ஆகுறது? பிஜேபிக்கே ஒரு எண்ணம் என்னன்னா அவர்களுக்கு வந்து வேட்பாளர்கள் இல்ல புதுசா அவர் உழைக்கட்டும் அப்படின்னு முன்னாடி மூத்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இப்போ எலெக்ஷன் அப்போ அவங்கள மறுபடியும் இங்க கொண்டு வரும்போது அப்ப அண்ணாமலைக்கே அது ஒரு மனசோர்வை ஏற்படுத்துமா இல்லையா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு pon wilson அவர்கள். வணக்கம்.
ஆஹ் வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையோட வளர்ச்சி எப்படி சார்?
இல்ல, அண்ணாமலை வளர்ச்சின்றதை விட bjp வளர்ச்சின்றது தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து வளர்ந்துருக்கும் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஆனா அது தேர்தலில் தான் பிரதிபலிக்கணும், தேர்தல் ரிசல்ட்ல தான் தெரியணும். ஆனா அவங்க நினைச்ச அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறாங்களா அப்படின் போது அது இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. ஏதோ கர்நாடகால ஓரளவுக்கு இருந்துக்குது, மற்ற இடத்துலலாம் கிடையாது. அதனால கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்லையே மோடி பிரதமராக வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி பெரிய அளவு செல்வாக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, மற்ற சிறிய கட்சிகள் எல்லா கூடயும் சேர்ந்து கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாரு, தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அன்புமணி ஜெயிச்சாரு. மற்றபடி அவர்களுக்கு வந்து பெரிய அளவுல ஓட்டு வங்கி இங்கே கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆன்மீகத்தையும் அரசியலையும் வேற வேற பார்ப்பாங்க. ஆன்மீகம் வந்து அரசியல்ல கலக்கக்கூடாது அப்படின்றத தெளிவா இருப்பாங்க தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும். அதனால அந்த சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒரு டிராபேக் தான். அதனால தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு தொகுதியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி எட்டு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சுது.
இருந்தாலும் பாமக பாமக இணைஞ்சிருக்காங்களா, அது ஒரு பிளஸ்ஸா இருக்கும் சார்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ம் தமிழ் இல்ல, பாமக இணைஞ்சது எப்படின்னா பாமகவுக்கு தான் ஒரு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கலாம் ஒழிய, பாமகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒரு அஞ்சு மாவட்டத்துல ஆதிக்கம் செலுத்துற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஓட்டுக்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நம்பித்தான் அவங்க ஓட்டு, பெரும்பாலான ஓட்டு இருக்கும். பொதுவா உழைக்கிறோம்னு சொன்னாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நம்பிதான். அப்போ அந்த அஞ்சாறு மாவட்டங்கள்ல அந்த சமூக ஓட்டுகள் தான், அந்த சீட்டுகளை அவங்க வாங்கிக்குவாங்க கூட்டணியில. எப்பவுமே அவங்க பிரச்சனை அதுதான் இருக்கும். எங்க அவங்களுக்கு ஆதிக்கம் அதிகமா இருக்குதோ, எங்க ஓரளவு செல்வாக்கு இருக்குதோ, எங்க ஓட்டு வங்கி இருக்குதோ அந்த தொகுதிகளை அவங்க வாங்கிக்குவாங்க. மற்ற பகுதியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஓட்டு வங்கியும் பெருசளவு இருக்காது. இன்னைக்கு கன்னியாகுமரியிலோ, தூத்துக்குடியிலயோ, திருச்செந்தூர்லயோ, திருநெல்வேலியிலயோ, தேனி அந்த பகுதியிலலாம் வந்து அவர்களுக்கு வந்து பெரிய அளவுல ஓட்டு வங்கி இருக்காது. அப்போ அந்த தொகுதியில பிஜேபிக்கு என்ன பலன்? ஆனா எங்க அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குதோ அந்த இடத்துல வந்து பாமக கேட்டு வாங்கிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாமகவால ஒரு பெரிய பலன் இருக்கும்னு நினைக்க முடியாது. அது இல்லாம ஓட்டு வங்கி வந்து பிஜேபிக்கு குறைவு தான் இங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதனால பெரிய பலன் இருக்குமானா அது பெரிய அளவுல இத ஆதிக்கத்தை செலுத்தாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கோயம்புத்தூர்ல நிலவரம் எப்படி சார்?
இல்ல, கோவையை பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த காலங்கள்லயும் சரி, கோவை, கன்னியாகுமரி அது வந்து ஒரு சென்சிட்டிவ் ஏரியால வந்து ஓரளவுக்கு பிஜேபிக்கும் செல்வாக்கு இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் அது வந்து வெற்றி பெறக்கூடிய அளவுல இருக்குமானா அது இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்தியாவின் தென்னகத்தின் மான்செஸ்டர்னுவாங்க. அவ வியாபார வர்த்தக கேந்திரங்கள் நிறைந்த இடம், பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிற இடம். அப்படின் போது அங்க வந்து எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அங்க வந்து ஓரளவுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த முறையை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. திமுகல வந்து கணபதி ராஜ்குமார் அப்படின்ற ஒரு நிக்கிறாரு. அதிமுகல சிங்கை ராமச்சந்திரன் அவர் நிக்கிறாரு. அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்னன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குமானா அவங்க அதனாலதான் இருக்கிற பிக் ஷாட்ஸை பார்த்து இறக்குறாங்க. அவங்களுக்கு வேட்பாளர் ஒருவேளை கிடைக்கலையா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலை கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தது, இந்த தேர்தலில் நான் நிக்க மாட்டேன், அதை தான் அவர் சொன்னார். நம்ம எல்லாருமே தெரியும், இந்த தேர்தலில் நான் நிக்க போறதில்லை, என்னுடைய ஏம் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். அப்போ அவருடைய தொண்டர்களும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுக்கு எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அப்போ திடீர்னு மேலெடுத்த உத்தரவு அவரை நிக்க சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், தமிழிசை வந்து கவர்னரா போயிட்டாங்க. ஒரு கவர்னரா போனவங்க மறுபடியும் அரசியல்ல வருது ஒரு நல்ல மரபு, நல்ல வழிகாட்டுது கிடையாது. ஏனென்றால் ஆஹ் அதாவது ஒரு அரசியல்வாதி வந்து கவர்னரா மாறலாம், ஆனா கவர்னர் உடனே மறுபடியும் அரசியல்வாதியா வரக்கூடாது. அதாவது பொது சர்வீசஸ்ல இருக்கிறவங்க வந்து கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள், நீதிபதி பதவியோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ இந்த மாதிரி அரசாங்கத்தின் உயர் பதவிகளை இருக்கிறவர்கள், கவர்னரோ ஜனாதிபதின்றவங்க வந்து உடனே இறங்கி வந்து அரசியலுக்கு வர்றாங்கன்னா அப்ப தான் பதவியில இருக்கும்போது அவங்க எடுத்த முடிவுகள்லையோ அவங்க செயல்பாடுகள்லையோ அரசியல் தாக்கம் இருந்திருக்குன்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில வரும். இந்த மாதிரி ஒரு கவர்னர்ன்றவர் ஒரு மாநிலத்தின் முதல் குடிமகன். எப்படி ஜனாதிபதி ஒரு தேசத்தின் முதல் குடிமகனோ அதே மாதிரி அது மிக உயரிய பதவி. அந்த பதவியே வந்து bjp என்ன செய்துச்சுன்னா ரெண்டு மாநிலத்திற்கு பொறுப்பாளராக அவங்கள போட்டுருந்துச்சு. ஆக்சுவலா அதே வந்து ஓரளவுக்கு வழிகாட்டு முறைப்படி மரபுப்படி சரியானா அது தவறு தான். ஏனண்டா ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு இடைக்கால ஏற்பாடுனா ஒரு மாநிலத்திற்கு கூடுதல் பொறுப்பா ஒருத்தருக்கு கொடுக்கலாம். வருஷ கணக்குல வந்து பொறுப்பா ரெண்டு மாநிலத்திற்கு வச்சிருந்தாங்கன்னா அந்த பதவிக்குரிய மரியாதை, அந்த பதவிக்குரிய அழகு வந்து ஒரு கேள்விக்குரிய ஆகுதா இல்லையா? ஏனென்றால் நாட்டுல இந்த மாதிரி அந்த பதவிக்கு தகுதி உள்ளவர்கள் இல்லாமையா இருக்கிறாங்க. ஒரு குறைந்த இடைக்கால சமரசமா அதை ஏற்பாடு பண்ணலாம். ஆனா வருட கணக்குல ரெண்டு தொகுதிக்கு இருந்தாங்க, கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு போட்டிருந்தாங்க. இப்ப என்னன்னா உடனே வந்து கட்சியில மறுபடியும் இணைஞ்சு மறுபடியும் தொகுதியில நிக்கிறாங்கன்னா நான் என்ன கேட்கிறேன், அந்த தொகுதியில உழைத்தவர்களுக்கு என்ன ஆகுறது? இப்ப தமிழிசை வந்து ஒரு தொகுதியில நிக்கிறாங்க, தென் சென்னை தொகுதியில நிக்கிறாங்க. இப்போ அந்த தொகுதியில bjp க்காக உழைத்த தொண்டர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இளைஞர்களே என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு பரவலா என்ன பேசுனா bjp யில சான்ஸ் கேட்பாங்க, நாம் தமிழ்ல சான்ஸ் கேட்பாங்க. ஏன்னா உடனடியா பதவி கிடைக்கக்கூடிய இடங்கள் அது. மற்றபடி திராவிட இயக்கங்கள்லயோ மற்ற தேசிய இயக்கங்கள்லயோ வந்து உடனடியா பெரிய பதவி கிடைக்காது, இது வளர்ற கட்சி கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட சேர்ந்து உழைச்சவங்களுக்கு இப்போ அவங்க ஒண்ணு தோத்துட்டாங்கன்னா கவர்னரா போயிடுவாங்க. தூத்துக்குடியில தோத்துட்டாங்க போன தடவை கவர்னரா போயிடுவாங்க. மறுபடியும் தேர்தல் வந்துச்சா கவர்னர் ராஜினாமா பண்ணி மறுபடியும் தேர்தலில் வந்து நிற்பாங்கன்னா இவ்வளவு நாள் அந்த தென் சென்னையில உழைத்த இளைஞர்களுக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்படுமா இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கன்னியாகுமரியில எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம திருப்பியும் பொன் ராதாகிருஷ்ணன் தான் கொடுக்குறாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா லீடிங் எல் முருகன் மத்திய அமைச்சரா இருக்கிறாரு, நீலகிரியில அவரை தான் நிக்க வைக்கிறாங்க. அப்போ bjp க்கே ஒரு எண்ணம் என்னன்னா அவர்களுக்கு வந்து வேட்பாளர்கள் இல்லை புதுசா. அப்ப ஏற்கனவே ஆதிக்கம் செலுத்தினவங்க, ஏற்கனவே வேற வழியில அவங்கள மடைமாற்றம் பண்ணவர்களை மத்திய அமைச்சரா, கவர்னரா, மாநில தலைவரா எல்லாரையும் அவங்கள மறுபடியும் நிக்க வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சோ என்னமோ தெரியல, அந்த வாக்கு வங்கி நம்மளுக்கு கிடைக்குமா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கே வந்துருச்சா? அதனாலதான் மற்றவர்களை கொண்டு வந்து முன்னாடியே நிறுத்துறவங்களை கொண்டு வந்து மறுபடியும் இறக்குறாங்களா அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் ஏற்படும்.
சார், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழிசையும் உள்ள வராங்க. அண்ணாமலை டெல்லிக்கு போற போக விருப்பமே இல்லைன்னு சொன்னாரு. இருந்தாலும் இந்த தேர்தலில் நிக்கிற ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. ஒருவேளை இந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டு பாஜக தலைமை மாற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நிச்சயமா அந்த ஒரு ரிஸ்க் இருக்கவும் இருக்குது, சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழிசை வந்து ஏற்கனவே மாநில தலைவராக இருந்தவங்க. நீங்க அண்ணாமலையை கொண்டு வரும்போது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கர்நாடகால பணிபுரிஞ்சு ரிட்டையர்ட் ஆகி இங்க கொண்டு வரும்போது ஒரு டாஸ்கோட கொண்டு வந்தீங்க. அப்போ அவங்களுக்கு லைன் கிளியர் பண்றதுக்காக என்ன செய்தீங்க? முன்னாடி இருந்த தலைவர்கள் இல கணேசனை ஒரு மாநிலத்திற்கு கவர்னர் ஆக்கிறீங்க, சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு மாநிலத்திற்கு கவர்னர் ஆக்கிறீங்க, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மாநிலத்துக்கு கவர்னர் ஆக்கிறீங்க, வானதி சீனிவாசனை அகில இந்திய மகளிர் அணி தலைவி ஆக்கிறீங்க. இப்படி அவருக்கு லைனை கிளியர் பண்ணி கொடுக்குறீங்க. எதுக்குன்னா அவர் உழைக்கட்டும் அப்படின்னு முன்னாடி மூத்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இப்போ எலெக்ஷன் அப்போ அவங்கள மறுபடியும் இங்க கொண்டு வரும்போது அப்ப அண்ணாமலைக்கே அது ஒரு மனசோர்வை ஏற்படுத்துமா இல்லையா? அப்ப அந்த எண்ணம் ஏற்படுத்துமா? அண்ணாமலையை பின்பற்ற தொண்டர்கள் அவங்களுக்கு அந்த மனசோர்வை ஏற்படுத்துமா இல்லையா? இப்ப அந்த சூழ்நிலை தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்குது. ஒருவேளை இது வந்து நாளைக்கு வந்து ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி அது மத்தியில கூப்பிட்டுக்கிறதுக்கு அவரை இங்க மாநிலத்துல அந்த பதவி வந்து வேற யாருக்குன்னு தெரியுது அந்த எண்ணத்துல இருக்கிறாங்களோ என்னமோ. அப்ப அதனால என்ன ஆகும்னா அந்த தொண்டர்களுக்கே ஒரு மனசோர்வை ஏற்படுத்தும். அதான் அண்ணாமலையை ஃபாலோ பண்ற தொண்டர்களுக்கு ஒரு மனசோர்வை ஏற்படுத்தும். அதனால இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அதோட விளைவுகள் தெரியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப திருப்பி தலைமை மாறினா அண்ணாமலை விரும்புவாரா?
ஆமா,
அதை அடுத்த கட்சிக்குள்ள வேற விரிசல்கள் எதுவும் ஏற்படுமா?
இல்ல அதுதான் தேசிய தலைமை, அதாவது தேசிய கட்சிகளுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அதுதான் மாநில தலைவர்ன்றது ஒரு லிமிட்டேஷன் தான் அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் மூன்று வருஷம் இல்லைன்னா இரண்டாவது முறையாக இருந்தால் ஒரு மூணு வருஷம்னா ஆறு வருஷம் இப்படிதான் இருக்கும். அது தேசிய தலை, அதாவது தேசிய தலைமை எடுக்கிற முடிவு தான். மாநில தலைமை எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி அது ஓரளவுக்கு தான் அவங்க கொண்டு வர முடியும். இப்ப கர்நாடகால கூட எட்டியூரப்பா இருந்தாரு, எட்டியூரப்பா முதலமைச்சராகவே இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவரை நீக்கினாங்களா இல்லையா? அதனால வந்து தேசிய தலைமைக்குன்றது ஒரு லிமிட்டட் வந்து அதிகாரங்கள் தான் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதிகாரங்கள். அப்புறம் அகில இந்திய தலைமை என்ன பார்வையில கொண்டு போதோ அதுதான் முடிவெடுப்பாங்க ஒழிய, இவ்வளவு நாள் வந்து அண்ணாமலைக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அது கண்டினியூ ஆகுமா இல்லை கண்டினியூ ஆகாதான்றது வந்து bjp தலைமை தான் அந்த முடிவை எடுக்கும். இந்த தேர்தல் முடிவுல வந்து அது அதோட விளைவுகள் வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக தான், இந்த இரண்டு கட்சிகள் வந்து மிகப்பெரிய ஆதிக்கத்தில் இருக்கிற கட்சிகள், இமாலய அளவுக்கு ஓட்டு வங்கி வச்சிருக்கிற கட்சிகள். அதுக்கு அடுத்த கட்டத்துல இருக்கிறது வந்து ஒரு கட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, ஒரு கட்டத்துல தேமுதிக இருந்துச்சு, ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஆனா இவங்க எல்லாமே வந்து அதிகபட்சது பத்து சதவீதத்துக்குள்ளதான். ஆனா திமுக அதிமுக இருக்கிற ஓட்டு சதவீதம் முப்பது சதவீதத்துக்கு மேல. அப்படி இருக்கும்போது தொண்ணூறு விழுக்காடு அவங்க ரெண்டு பேருக்கிட்ட தான் ஓட்டு வங்கி அந்த திராவிட கட்சிகள் கிட்ட தான். மற்றவர்கள் வந்து அந்த அளவுக்கு இடையா வர முடியுமான்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய டவுட் தான்.
ஹாய் வியூவர்ஸ், masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.